முல்லைத்தீவு மல்லாவி பகுதியில் 30 வயதான நபரொருவர் 18 வயதான மாணவியை கர்ப்பமாக்கிய பின்னர் மலேசியாவிற்கு தப்பியோடியுள்ளார். குறித்த சந்தேக நபர் மட்டக்களப்பை சேர்ந்தவர் என தெரிய வருகின்றது. நீண்டகாலம் மலேசியாவில் தங்கியிருந்து தொழில் பார்த்து வந்த சந்தேக நபர் கடந்த வருட நடுப்பகுதியில் வவனியாவிற்கு வந்து அங்குள்ள விடுதியொன்றில் சில நாட்கள் தங்கியிருந்ததாக தெரிய வருகின்றது. இவ்வாறு தங்கியிருந்த போது தன்னை சுவிஸிலிருந்து சுற்றுலாவுக்காக இலங்கை வந்ததாக தெரிவித்துள்ளார். வவனியா கடவுச்சீட்டு அலுவலகத்தில் கடவுச்சீட்டு பெறுவதற்கு வந்திருந்த முல்லைத்தீவு மல்லாவி பகுதியைச் சேர்ந்த 39 வயதான குடும்ப பெண் மற்றும் அந்த பெண்ணின் கணவர், 17 வயதான மகள் மற்றும் 15 வயதான மகன் ஆகியோரும் வவனியாவில் சந்தேக நபர் தங்கியிருந்த விடுதியில் ஒரு நாள் தங்கியிருந்துள்ளனர். அதன்போது சந்தேக நபருக்கும் குறித்த குடும்பத்திற்கும் இடையில் நட்பு ஏற்பட்டுள்ளது. இதன் பின்னர் குறித்த குடும்ப பெண் பல தடவைகள் கடவுச்சீட்டு அலுவலர்களுக்காக வவனியாவிற்கு தனியே வந்து சென்றுள்ளார். இதன்போது சந்தேக நபருக்கும் குறித்த பெண்ணுக்கும் இடையில் உடல் ரீதியான தொடர்புகள் பேணப்பட்டுள்ளது. மேலும் குறித்த பெண்ணுக்கும் தான் சுவிஸ் என கூறி மகளை திருமணம் செய்ய ஆசைப்படுவதாகவும் சந்தேக நபர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து பல தடவைகள் மல்லாவிக்கு குறித்த குடும்ப பெண்ணின் வீட்டுக்கு வந்து சென்றுள்ளார். இதனால் சந்தேகமடைந்த கணவன் தனது மனைவியை தாக்கியுள்ளார். குறித்த தாக்குதல் சம்பவத்தில் மனைவி காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு போலீஸ் விசாரணைகள் நடைபெற்று கணவன் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அதன் பின்னர் கணவர் தனது குடும்பத்தை பிரிந்து தனது பிறந்த இடமான ஜெயபுரத்தில் வசித்து வந்துள்ளார். இதன் பின்னர் சந்தேக நபரின் தாயும் மகளும் பல தடவைகள் வவனியா மற்றும் கொழும்புக்கு சென்று வந்துள்ளார்கள். தனது மகனை தனது உறவினர்களுடன் விட்டுவிட்டே இருவரும் சந்தேக நபருடன் சென்றுள்ளார்கள். இந்த நிலையில் குடும்ப பெண்ணின் மகள் 2 மாத கர்ப்பிணி என கடந்த பிப்ரவரி மாதம் மருத்துவ பரிசோதனையின் போது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக சந்தேக நபருக்கு தாயார் தெரியப்படுத்தியுள்ளார். அதன் பின்னர் சந்தேக நபர் வவனியா பகுதியிலிருந்து தலைமறைவாகியுள்ளார். இதேவேளை சந்தேக நபரின் தொலைபேசியும் செயலிழந்துள்ளது. இந்த நிலையில் தனது காதலனை காணவில்லை என வவனியா போலீசாரிடம் மகள் முறையிட்டுள்ளார். போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் சந்தேக நபர் மலேசியாவில் வேலைவாய்ப்பு பெற்று ஒருவர் என்பதும் மட்டக்களப்பைச் சேர்ந்தவர் என்பதும் அறியப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபர் மலேசியாவிற்கு மீண்டும் சென்று விட்டதாகவும் போலீசார் அறிந்துள்ளார்கள். தற்போது குடும்ப பெண்ணின் மகள் சந்தேக நபரால் கர்ப்பமாக்கப்பட்டு 5 மாத கர்ப்பிணியாக நடுத்தெருவில் விடப்பட்டுள்ளார். சந்தேக நபரான குகணேசன் இதேபோல் பல பெண்களை ஏமாற்றி உறவு கொண்டதுடன் அவர்களிடமிருந்து பணம் நகைகளை பெற்றுள்ளதாகவும் மட்டக்களப்பு மற்றும் வவனியா போன்ற இடங்களில் முறைப்பாடுகள் உள்ளதாகவும் தெரிய வருகின்றது. சந்தேக நபரின் வாட்ஸ்அப் இலக்கத்தில் இருந்து புகைப்படத்தை தவிர சமூக வலைதளங்களில் தொடர்புகள் பேணாது இருந்துள்ளார் என தெரிய வருகின்றது. எனினும் அவரது புகைப்படங்கள் எதுவும் தங்களிடம் இல்லை என குடும்ப பெண் மற்றும் மகள் போலீசாருக்கு தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சியில் 2 பிள்ளைகளின் தந்தை நீர்ப்பாசன வாய்க்காலில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பெரிய பரந்தன் பகுதியில் நீர்ப்பாசன வாய்க்காலில் இருந்தே அவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி ஆனை விழுந்தான் பகுதியைச் சேர்ந்த பெனடிட் பெனிஸ் நிமலன் 37 வயது 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.